வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. பல்லாவரத்தில் நடிகர் சண்முக பாண்டியனுக்கு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் தலைமையில் பிரம்மாண்டமான வரவேற்பு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் ஹீரோவாக நடித்துள்ள படைத்தலைவன் திரைப்படம் நேற்று பல்லாவரத்தில் உள்ள ஜனதா திரையரங்கில் வெளியானது. இன்று இரண்டாம் நாள் மாலை காட்சியை நடிகர் சண்முக பாண்டியன் காண பல்லாவரத்தில் உள்ள ஜனதா திரையரங்கிற்கு வந்தார். அப்போது செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் தலைமையில் வான வேடிக்கை பட்டாசுகள் வெடித்து பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் நரிக்குறவர் மக்கள் பூசணிக்காய் உடைத்து ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து நரிக்குறவர்களுடன் மாலை காட்சி படைத்தலைவன் படத்தை கண்டு ரசித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
படத்தோட ரிசல்ட் வந்து நல்லா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் ஒரு ஒருத்தரா போய் தியேட்டர்ல பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். படம் அஹ், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அப்பா சீன் வரும்போதும் சரி, அந்த பாட்டு வரும்போதும் சரி, ஆடியன்ஸா எல்லாரும் வந்து ரொம்ப ஆரவாரம் பண்ணி என்ஜாய் பண்ணி பாக்குறதா கேள்விப்பட்டேன். ரொம்ப நன்றி. இப்பதான் நானும் படம் பார்த்துட்டு வரோம் இங்க. ஆஹ் என் இன்ட்ரடக்ஷனுக்கும் சரி, அப்பா பேருக்கும் சரி, முருகதாஸ் சார் கார்டு போடும்போதும் சரி, இல்ல அப்பா ஏஐ வரும்போதும் சரி, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ யாரெல்லாம் இன்னும் போய் தியேட்டர்ல பார்க்கலையோ தயவு செஞ்சு போய் பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சார், யானை கூட நடிக்கிறது எப்படி ஒரு பிர- பிரமிப்பா இருக்கும்? யானை தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது கூட நெருங்கி பழகிறதுக்கு எத்தனை மாச கால அவகாசம் எடுத்துக்கிட்டீங்க? எப்படி ட்ரைன் பண்ணீங்க?
மாசம்லாம் இல்லைங்க, ஒரு நாள் தான் ஆச்சு எனக்கு.
ஆ.
நான் அதான் என் ஆடியோ லான்ச்லேயே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து ரொம்ப நாளா இதுக்காக ட்ரைனிங் அப்படிலாம் எடுத்துக்கல.
கேமரா
ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு.
கேமரா.
அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து ஏன்னா அது குழந்தை மாதிரி தான், பார்க்க தான் பெருசா, ஆனா அது மனசு வந்து குழந்தை மாதிரி தான். அதனால ஒரு நாள் ரெண்டு நாள்லயே என் கூட நல்லா பழகிடுச்சு.
சரி, இப்போ நரிக்குறவரோட படம் பார்க்குறீங்க, எப்படி இருக்கு?
அதுதான் சொல்றேன் இல்லையா, நான் ஆஹ் இந்த- இந்த மக்கள் அந்த மக்கள் இல்லை, நான் எல்லாரோடையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லா நான் எல்லாரோடையும் பார்க்கிறேன். எல்லாரோட படமும் நான் பார்க்கும்போது ஆஹ் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு எனக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் அப்பா படத்துல நான் தியேட்டர்ல பார்த்து அப்பாக்காக எல்லாரும் கைத்தட்டி கொண்டாடி நான் பார்த்துருக்கேன். இப்ப எனக்காக பண்ணும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அஹ், அஹ், நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
சார், அடுத்த படங்கள் உங்க படங்கள் எப்படியா இருக்கும்? ரொமான்டிக்கா இருக்குமா இல்ல ஸ்டண்டா இருக்குமா?
இப்ப அடுத்தது வந்து பொன்ராம் சாரோட படம் பண்றேன். உங்களுக்கே தெரியும் கொம்பு சீவி. அது வந்து பொன்ராம் சார் எப்படி பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரியும். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அந்த ஸ்டைல்ல தான் படம் வரும். அடுத்து அடுத்து நான் என்ன மாதிரி படம் பண்றேன்ட்டு நான் கூடிய சீக்கிரம் அறிவிப்பேன். சரி.
Thank you.
அப்படியே.